எவ்ரிடே வந்து ஒரு ஒரு வீட்டில் அந்த தெருவில் அந்த ஊர்ல எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆஃப்டர் பாயிண்ட் அது ஜாலி ஆயிடுச்சு. ப்ரொடக்ஷன்லாம் சாப்பாடு வேணாம், அங்கேருந்து இட்லி கறி குழம்பு இன்னைக்கு வருது, இன்னொரு வீட்ல இருந்து கூழ் வருது, இன்னொரு வீட்ல இருந்து something or the other everyday அது ஒரு ஃபன் டைப் ஆயிடுச்சு.
காலைல 5 மணிக்கெலாம் எழுப்பி கூப்பிட்டு போய் மேக்கப்லாம் போட்டாங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஷாட் ஒரு 6 மணிக்கு ரெடி ஆயிடுச்சு. ராமச்சந்திரன்ட்ட வந்து கேட்குறேன், என்ன ஷாட் அப்படின்னு. இல்லை, இன்றைக்கி உங்களுக்கு இப்போ ஷாட் இல்லை, ஹீரோயின் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டாங்க. இதுக்கு எதுக்கு எனக்கு 5 மணிக்கெலாம் எழுப்பி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு. சரி, ஹீரோயின் மாண்டேஜ்னோடனே அது கிராமம். சரி, நம்ம மந்தையில் போயிட்டு அப்படி பேப்பர்லாம் படிச்சுட்டு அப்படி சுற்றிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா டேரக்டரும் டோனி ஜானும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லாங் ஷாட்டு இது பண்ண பார்த்தா ஹீரோயினே காணும். ஹீரோயின் இல்லாமல் என்ன எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னு மேலே பார்த்தா மரத்தில் நின்றுட்டு இருக்காங்க, வேப்ப மரத்தில் 20 அடியில். எனக்கு பார்த்த உடனே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா கீழே பெட்டு கிடையாது, ரோப்பும் இல்லை. ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டேஜ் எழுதிட்டாரு ஒரு தொட்டிச்சி வந்து காலாலேயே ஒரு கிளையை உடச்சிரு அப்படின்னு. நான் சொல்றேன், என்ன எவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க ராமர், சீக்கிரம் எடுங்க அப்படின்னு. அவங்களே தைரியமா இருக்காங்க, நீங்க பயப்படாதீங்க. நான் சொன்னேன், இன்னும் 20 நாள் ஷூட்டிங் இருக்கு, நல்ல ஹீரோயின் அப்படிங்கும்போது அவ்வளோ சப்போர்ட்டிவான கேரக்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்லாம் வந்து அந்த மேக்கப் போடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் இங்கே இருக்கிறாங்க நம்ம தமிழில். இப்போ இருக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள் இருக்கும், நிறைய பேர் வந்து மேக்கப் மேனு ட்ரெஸ்ஸுக்கு வராங்க, அவங்களுக்கு இவ்வளோ பண்ண வேண்டியதாக இருக்குங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கும்போது நமக்கு தமிழ் எழுத பேச நடிக்க தெரிந்த கதாநாயகி ரவீணா இருக்காங்க. அவங்க வந்து பல வேலைகளை பண்ணுவாங்க. அவங்களுக்கு கதை பிடிச்சதுனால தான் வந்தாங்க. கதை எப்படி வந்து ஒரு அவங்களுக்கு எவ்வளோ ஒரு, ஏன்னா அவங்க அனுபவம் கேர் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க பாம்பேல, அவங்க சவுத் இந்தியாவிலே அவங்களுக்கு எல்லாரையும் தெரியும். ஸோ ரொம்ப அருமையான ஆர்டிஸ்ட் அவங்க. பண்ணும்போது டேரக்டர்கிட்ட கேட்பாங்க. அப்புறம் அந்த மரம் உடைக்கிற ஷாட் எடுத்தாச்சு. சரி அடுத்து எடுக்க போகலான்னு உடனே மேலே இருந்து ஒரு சவுண்டு, சார் ஓகேயா ஒன் மோரா? இந்த கேள்வி கேட்டோடனே திரும்ப அப்போ ஒரு க்ளோஸ் அவுட் எடுத்துக்கோமா அந்த கால் மட்டும் அப்படின்னு அடுத்து சரி சரி சீக்கிரம் எடுங்க அப்படின்னோடனே லென்ஸை மாற்றி திரும்ப எடுக்கிறாங்க. ஓகே அடுத்து ஷிஃப்டிங் போகலான்னா திரும்ப ஒரு மேலே இருந்து ஒரு சவுண்டு, சார் ஓகேயா ஒன் மோரா? அப்படிங்கும்போது அந்த டேரக்டருக்கு தேவையானது என்ன இருக்கும் அப்படிங்கும்போது அந்த ரிஸ்க் எடுக்கிற எனக்கு தெரிஞ்சு மரம் ஏறிய ஹீரோயின் வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் தமிழ்ல. தமிழ்ல வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அவங்கள பேச அழைக்கிறோம்.
Thank you Santhosh. Actually எனக்கு தான் தெரியும் எவ்வளோ பக்கு பக்குன்னு இருந்துச்சுன்னு. பட் டைரக்டர் அதை கேட்டாரு. ஸோ I thought risk எடுத்து தான் பண்ணேன். அன்னைக்கே அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு. But I wanted the shot to be nice. So thank you press and media and thank you Sakthi sir. First of all 2019 பண்ண படம் இது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குன்னா it's because of you. And Ramachandran sir, I believe நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நல்ல கதையாக இருந்தது நரேட் பண்ணும்போது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியும் அவர் ஷூட் பண்ணியிருக்காரு. படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன்.
29th release ஆகுது. இது அவர் சொன்ன மாதிரி தான், இது ப்ரெஸ் அண்ட் மீடியா கையில் மட்டும்தான் இருக்குது. Because எல்லாருமே குட்டி குட்டி ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டருக்கு ஃபர்ஸ்ட் படம். ஸோ உங்களோட சப்போர்ட் இதுக்கு ரொம்ப தேவை. அவர் ரத்தம் சதை போட்டு, அது it's not just line, அது உண்மைதான். Because நான் பார்த்துருக்கேன். அண்ட் நானும் ஒரு 3-4 டேஸ்ல ஐயோ என்னடா இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கேன். Because ஒரு கம்ஃபர்ட்டுமே இல்லாமல் ஒரு caravan is secondary, but basic needs கூட கொஞ்சம் இடிச்சுது. ஸோ I thought சரி ஓகே பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஏன்னா எவ்ரிடே வந்து ஒரு ஒரு வீட்டில் அந்த தெருவில் அந்த ஊர்ல எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆஃப்டர் பாயிண்ட் அது ஜாலி ஆயிடுச்சு. Because ப்ரொடக்ஷன்லாம் சாப்பாடு வேணாம், அங்கேருந்து இட்லி கறி குழம்பு இன்னைக்கு வருது, இன்னொரு வீட்ல இருந்து கூழ் வருது, இன்னொரு வீட்ல இருந்து something or the other everyday, அது ஒரு ஃபன் டைப் ஆயிடுச்சு. So I enjoy shooting after point. And அந்த கிராமத்து மக்களும் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருந்தாங்க அந்த டைம்ல. ஸோ எல்லாரும் படம் தியேட்டர்ல பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் each and everybody, not just me. And ஒரு நாள் நான் ஷூட் போகும்போது சந்தோஷ் அந்த ஃபயர் இது சீன் பார்த்துருப்பீங்க, அது டூப் இல்லாம தானே எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவரும் அந்த ரிஸ்க்லாம் ரொம்ப போட்டு பண்ணிட்டு தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கு. So everybody please support. And ஆடியன்ஸுமே சின்ன படம் இது ஓடிடியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காம தியேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவர் சொன்ன மாதிரி தான் பெரிய படம் it is always a success, எப்படினாலும் அது ரெக்கவர் ஆகிடும். பட் சின்ன படங்கள் உங்களோட சப்போர்ட்ல தான் இருக்கு. So please everybody watch in theatres. Thank you.